திருப்புகழ் 432. பாண மலர் அது தைக்கும் படியாலே, பாவி இளமதி கக்கும் கனலாலே, நாணம் அழிய உரைக்கும் குயிலாலே, நானும் மயலில் இளைக்கும் தரமோதான்.
சேண் இல் அரிவை அணைக்கும் திருமார்பா.
தேவர் மகுட மணக்கும் கழல் வீரா, காண அருணையில் நிற்கும் கதிர்வேலா, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. தேவர் மகுட மணக்கும் கழல் வீரா, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. வானுலக மங்கையான தேவசேனையை தழுவும் அழகிய மார்பை உடையவனே, தேவரின் முடிகளில் உள்ள மலரின் நல்ல மணம் வீசும் கழலை அணிந்த திருவடிகளை உடைய வீரனே. தேவர்கள் முருகனை வணங்குவர். அவ்வாறு வணங்கும் அவரது மகுடங்களில் உள்ள மலர்கள் முருகனின் திருவடியில் விழுவதால் தேவர் மகுட மணக்கும் கழல் ஆயிற்று. எல்லாரும் காணும்படியாய் திரு அருணையில் வீற்றிருக்கின்ற ஒளிவேலனே, அடியாருக்காக கூற்றுவனை முதுகு விரிய அடித்து வெருட்டும் பெருமாளே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே. காமனின் மலரம்புகள் தேய்க்கின்ற காரணத்தாலும் பாவியான இளம்பிறை வெளி வீசி விடுகின்ற தீயாலும் என் மானத்தை கெடுக்குமாறு கூவும் குயிலாலும் நானும் காம மயக்கத்தால் இளைத்து போதல் நியாயமோ? இதனின்று விடுபட நீ அருளல் வேண்டும். நானும் மயலில் இளைக்கும் தரமோதான். சேணல் அரிவை அணைக்கும் திருமார்பா, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, இது நின்று விடுபட நீ அருளல் வேண்டும் என்றவாறு, உன் அருள் தர வேண்டும் என்றவாறு.